அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். இன்றைய தினம் முதல் நாட்டில் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய அபாயம் உள்ளதாக எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள வட் வரி காரணமாக இந்த நிலைமை ஏற்படக்கூடிய ஆபத்து உள்ளது என்று அந்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் கபில நாவதுன்ன தெரிவித்துள்ளார். இதன்படி எரிபொருள் நிரப்பு நிலையங்களின் வட் தவணைகள் இன்று முதல் செலுத்தப்பட வேண்டும் என்றும் இதனால் நாட்டில் எரிபொருள் நிலையங்களுக்கு நெருக்கடி ஏற்படலாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் விசேட மற்றும் சிறுவர்களுக்கான வைத்தியர்களின் பற்றாக்குறை நிலவுவதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை பல வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக சுகாதார அமைச்சின் செயலாளர் பாலித மகிபால குறிப்பிட்டுள்ளார். ஏனையோர் வெளிநாடுகளில் பயிற்சிக்காக சென்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு பயிற்சிக்காக சென்ற சில வைத்தியர்கள் தற்போது நாடு திரும்பியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் அம்பாந்தோட்டை மற்றும் எம்பிலிப்பட்டிய வைத்தியசாலைகளில் விசேட வைத்தியர்கள் இன்மையால் நோயாளர்கள் பெரும் சிரமத்துக்குள்ளாகியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் மாவட்டத்தில் உள்ள பாடசாலைகள் ஆரம்பமாகும் மற்றும் நிறைவடையும் நேரத்தில் பாடசாலை சூழலில் கனரக வாகனங்கள் போக்குவரத்தில் ஈடுபடுவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போது நச்சுத்தன்மை மிக்க போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டதுடன் பத்து பெண்கள் உட்பட எழுநூற்றி இருபத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர்கள் கைதாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சபகஸ்கந்த உபமின் உற்பத்தி நிலையத்தின் அத்தியாவசிய திருத்தப் பணிகள் காரணமாக பியகம நீர் சுத்திகரிப்பு நிலையத்துக்கு நீர் விநியோகம் தடைப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை இதனை தெரிவித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி காலை எட்டு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை நீர் விநியோகம் தடைப்பட உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி பேலியகொடை, வத்தளை, ஜாயல, கட்டுநாயக்க, சீதுவ நகர சபைக்குட்பட்ட பகுதிகள், களனி, பியகம, மகர, தொம்பே, கடான, மினுவாங்கொடை ஆகிய பகுதிகளுக்கும் நீர் விநியோகம் தடைப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கல்வி நிர்வாக சேவை ஆட்சேர்ப்பு போட்டி பரீட்சைக்கான பெறுபேறுகள் தற்போது வெளியாகியுள்ளது. கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நடைபெற்ற மட்டுப்படுத்தப்பட்ட போட்டி பரீட்சைகளின் பெறுபேறுகளை தற்போது வெளியாகியுள்ளது. இதன் அடிப்படையில் பரீட்சையில் சித்தியடைந்த எழுநூற்றி முப்பத்தி ஐந்து பரீட்சார்த்திகளின் பெறுபேறுகள் பரீட்சைகள் திணைக்கள இணையதளத்தில் சேர்க்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
அரசாங்கத்தின் திட்டத்துடன் அனைவரும் இணைந்து செயல்பட வேண்டியது அவசியம் என நுவரெலியா இளைஞர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் இளம் அரசியல் பிரதிநிதிகளான சந்திப்பில் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்நாட்டின் இளைஞர்கள் எதிர்பார்க்கும் இலங்கையை உருவாக்க முடியும் என்ற உறுதியான நம்பிக்கை தனக்கு இருப்பதாக ஜனாதிபதி ரணில் தெரிவித்துள்ளார். வீழ்ச்சியடைந்த இலங்கை பொருளாதாரத்தை மீள கட்டியெழுப்புவது கடினமானது என பலரும் கூறிய போதும் அந்த சவாலை ஏற்றுக்கொண்டு இரண்டு வருடங்களுக்குள் நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரமான நிலைக்கு கொண்டு வந்ததாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி நாட்டை முன்னோக்கி நகர்த்துவதற்கு ஒற்றுமை ஒன்றே தேவை எனவும் குறிப்பிட்டுள்ளார். நுவரெலியா மாவட்ட இளைஞர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் இளம் அரசியல் பிரதிநிதிகளுடன் நுவரெலியா ஜனாதிபதி மாளிகையில் இடம்பெற்ற சந்திப்பிலேயே ஜனாதிபதி ரணில் இதனை குறிப்பிட்டுள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்பை வழங்குமாறு வலியுறுத்தி இலங்கை தொழிலாளர் காங்கிரசால் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டம் நேற்று கொழும்பு கோட்டை புகையிரத நிலையத்துக்கு முன்பாக முன்னெடுக்கப்பட்டது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளாந்த சம்பளமாக ஆயிரத்தி எழுநூறு ரூபாவை வழங்குமாறு அரசாங்கம் கம்பெனிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளதுடன் அமைச்சரவையிலும் இதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்த போதிலும் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பளம் சரியான முறையில் வழங்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் ஏற்பாட்டில் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் அக்டோபர் மாதம் முதல் வாரத்தில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறலாம் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் அரசியல் கட்சிகள் தமது வேட்பாளர் ஐம்பது சதவீத அடிப்படை வாக்குகளை பெற்று ஜனாதிபதியாக பதவியேற்க வேண்டும் என்ற நோக்கில் கலந்துரையாடல்களை ஆரம்பித்துள்ளார்கள். முன்னதாக அறிவிக்கப்பட்டுள்ளதன்படி ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க புதிய சின்னத்தில் போட்டியிடும் தேசிய வேட்பாளராக களமிறங்குவார் என கொழும்பின் அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. கிளிநொச்சி ராமநாதபுரம் பகுதியிலிருந்து ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலம் ராமநாதபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் உள்ள கிராம சேவையாளர் அலுவலக வளாகத்திலிருந்தே மீட்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் உயிரிழந்தவர் அதே பகுதியைச் சேர்ந்த கனகரத்தினம் ரவிச்சந்திரன் என்ற முப்பத்தி நான்கு வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தந்தை என அடையாளம் காணப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ள நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கடற்படை முகாம் அமைந்திருந்த மடத்துக்கரை முத்துமாரியம்மன் ஆலயத்திலிருந்து ஐம்பது மீட்டர்கள் தொலைவில் உள்ள காணியொன்றில் வெடிபொருட்கள் காணப்படுவதாக கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து அங்கு அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. குறித்த அகழ்வு பணியை நேற்று மேற்கொள்வதற்கு ஊர்காவற்துறை நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருந்த நிலையில் நேற்றைய தினம் வெடிபொருட்கள் தொடர்பில் அகழ்வு பணி மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இமதுவ பெகிரிகேன பிரதேசத்தில் உள்ள விகாரையொன்றின் அறையிலிருந்து பதினெட்டாயிரம் மில்லி லீட்டர் கோடா கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். சம்பவம் தொடர்பில் தேரர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் இமதுவ போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இமதுவ போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் கடந்த பதினேழாம் தேதி குறித்த விகாரையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் ஐம்பத்தி ஏழு வயதுடைய பௌத்த தேரர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இங்கு போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இணையவழியில் கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பித்த விண்ணப்பதாரர்களில் எழுபத்தி ஐந்து சதவீதமான விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனை குடிவரவு குடிகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் கர்ச இலுக்பிட்டிய தெரிவித்துள்ளார். விண்ணப்பித்தவர்களில் எழுபத்தி ஐந்து சதவீதமானோர் தொழில்நுட்ப அறிவு இல்லாததாலும் சில ஆவணங்கள் முறைசாரா முறையில் புதுப்பிக்கப்பட்டதாலும் அவர்களின் கடவுச்சீட்டு அச்சிடுவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக கட்டுப்பாட்டாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். விபத்தில் உயிரிழந்த முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சனத் நிசாந்தவின் மனைவிக்கு வடமேல் மாகாண ஆளுநர் பதவி முன்மொழியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்காலத்தில் விவாதிக்கப்படவுள்ள மாகாண ஆளுநர் திருத்தத்தில் இந்த பிரேரணை முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி தென்மாகாண ஆளுநர் பதவிக்கு லக்ஷ்மண் ஜாப்பா அபவர்த்தனவின் பெயர் முன்மொழியப்பட்டுள்ளதுடன் அவர் தற்போது வகிக்கும் வடமேல் மாகாண ஆளுநர் பதவி காலியானால் இதற்கான பிரேரணை முன்வைக்கப்பட்டுள்ளது. கனடா செல்வதற்காக பயணம் மேற்கொண்ட போது பிரிட்டனில் சிக்கிய இலங்கை சிறுவர்கள் தொடர்பில் பிரிட்டனின் உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவிட்டுள்ளது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் பிரிட்டனின் டியாகோ கார்சியாவில் சிக்குண்டுள்ள ஐந்து இலங்கை தமிழ் சிறுவர்களும் பிரிட்டனின் சிறுவர்கள் போல் தீமையிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள் என பிரிட்டனின் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த உத்தரவை பிரிட்டிஷ் இந்து சமுத்திர பிரதேசத்தின் உச்சநீதிமன்றம் பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவேறுகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.